பங்களாதேஷினுடைய வீழ்ச்சி, பாகிஸ்தானுடைய மகிழ்ச்சி, சீனாவினுடைய சதி, அமெரிக்காவினுடைய அரசியல். என்னங்க, பங்களாதேஷ்ல அரசு கவிழ்ந்ததற்கு பின்னாடி பாகிஸ்தான், சைனா, அமெரிக்கா வரைக்கும் அரசியல் இருக்கானா? அதுதாங்க உலகம். ஷேக் ஹசீனா அந்த நாட்டிலிருந்து அடித்து விரட்டப்பட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இந்த நாட்டை விட்டு வெளில போகணும்னு சொன்னப்ப அவசரமா இந்தியா கிட்ட பேசி ஒரு இடைக்கால அசைலம் வாங்கி இங்கிருந்து அவங்க பத்திரமா லண்டன் போனதா நம்பப்படுது. ஆனா இதற்கு பின்னாடி மாணவ போராட்டம் மட்டும் இல்லைங்க, பாகிஸ்தானினுடைய சதியும் சைனாவினுடைய மணியும் அமெரிக்காவினுடைய பாலிடிக்ஸ் இருக்கிறத இன்னைக்கு எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க அன்பையும் ஆதரவையும் தாங்க. வணக்கம் and welcome to Rajmohan report. பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் அது பாகிஸ்தானின் ஒரு பகுதியாக இருந்தது உங்களுக்கு தெரியும். ஷேக் முஜிபுர் ரஹ்மான் என்ற ஒரு மாணவர் தலைவரினுடைய போராட்டத்தினால, இந்திரா காந்தியினுடைய ராணுவ நடவடிக்கையினால தனிப்பெரும் நாடாக அது உதயமாகி சுதந்திரம் வாங்கினது உங்களுக்கே தெரியும். இந்த முஜிபுர் ரஹ்மான் தலைமையில பங்களாதேஷ் சுதந்திரம் வாங்கினதுல இருந்து அங்கு இரண்டு விதமான அரசியல் இருக்கு. பாகிஸ்தானிலிருந்து பிரிந்தது சரி, நாமளே நம்மளை ஆளணும்னு அவாமி லீக் கட்சி, முஜிபுர் ரஹ்மானுடைய கட்சி போராடுது. இல்ல இல்ல பாகிஸ்தான் கூடவே இருக்கணும்னு பாகிஸ்தான் சிம்பத்தைசர்ஸ் ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கமா இருந்தது. பின்பு அவங்க கொஞ்சம் மிடில் கிரவுண்டுக்கு நகர்ந்து அவங்க ஒரு எதிர்கட்சியா அவங்க இருந்துகிட்டே இருந்தாங்க. இதுக்கு நடுவுல தான் முஜிபுர் ரஹ்மானினுடைய மகள் ஷேக் ஹசீனா மீண்டும் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதம மந்திரியாக வந்தார். ஆன்டி இன்க்யூபன்சி எப்பவுமே இருக்கும். உள்நாட்டு பிரச்சனை, வறுமை, சமத்துவ உண்மை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சுதந்திர போராட்ட தியாகிகளினுடைய குழந்தைகளுக்கு அரசாங்க வேலை வாய்ப்புல முப்பது சதவீத இடஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல, இப்பத்துல இருந்து ஒரு ஏழு வருஷம் முன்னாடியே போராட்டம் வெடித்தது. ஆனா பில்லியன் டாலர் கொஸ்டின் தானா, டுவெண்ட்டி எயிட்டீன்ல நடந்த போராட்டம் அப்படியே நல்லிஃபையா இருக்கணும், டைல்யூட் ஆயிருக்கணும். சம்பந்தமே இல்லாம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எப்படி ட்ரிகர் ஆச்சு? இந்த இடத்துல தான் பாகிஸ்தானினுடைய சதி வருது அப்படின்னு எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் சொல்றாங்க. எப்படி? பாகிஸ்தானினுடைய உளவுத்துறை தொடர்ச்சியாக பங்களாதேஷ் உள்ளார அவர்களினுடைய உளவாளிகளை, அவர்களினுடைய மிக முக்கியமான ஏஜென்ட்ஸை சர்ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி, அவர்களுக்கு ஒரு பணம் தேவைப்படுது, அப்பதான் டிராகன், அதாவது சைனாவினுடைய உதவியை நாடி இருக்கிறாங்க. சரி, இதன் மூலமாக ஷேக் ஹசீனாவை அங்கிருந்து நீக்கிறது மூலமா இவங்களுக்கு என்ன ஆதாயம்னா, ஆதாயம் இவங்களுக்கு கிடையாது. அமெரிக்காவினுடைய சிஐஏவினுடைய நெருங்கிய நண்பராக, ஒரு கைப்பாவையாக இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் என்ற நோபல் பரிசு வென்ற ஒரு மனிதரை இந்த இடத்துல ஆட்சி தலைவராக, பிரதம மந்திரியாக கொண்டு வருவதன் மூலமாக அமெரிக்காக்கு இந்தியா தர மறுக்கிற, ஏசியால தர வேண்டிய, கிடைக்க வேண்டிய ஒரு பேஸை, ஒரு ஒரு பொலிட்டிக்கல் மிலிட்ரி பேஸை வந்து பங்களாதேஷ்ல உருவாக்க முடியும் என்பது அமெரிக்காவுக்கு நன்கு தெரிந்திருந்தது. இந்தியா இதை ஒருபோதும் செய்யாது. உங்களுக்கே தெரியும், உக்ரைன் ரஷ்யா வார் வந்த போது கூட நடுநிலையாக நின்ற ஒரு நாடு இந்தியா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அமெரிக்காவிலேயே படித்த, அமெரிக்காவிலே வேலை பார்த்த, அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பில் கிளின்டனோடு நெருக்கமாக இருந்த இப்ப இருக்கக்கூடிய நம்ம மிச்சல் ஒபாமா, பராக் ஒபாமா அவர்களுக்கு நெருங்கிய கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் அமெரிக்காவினுடைய செல்ல பிள்ளையாக இருந்த அவர் ஒரு நல்ல ஸ்கீமும் கொண்டு வந்தார். ஏழைகளுக்கு லோன் தரணும்னு பத்தாயிரம் ரூபாய் கூட லோன் தரலாம் அப்படின்னு ஒரு ஸ்கீமும் கொண்டு வந்து ஒரு பேங்க்கு கொண்டு வந்தார். ஆனால் அந்த பேங்க்கு இலவசமாக ஒன்றும் தரல, வட்டிக்கு தான் தந்தது. அந்த பேங்க்குடைய சேர்மன் அமெரிக்காவின் செல்ல பிள்ளை முகமது யூனுஸ். இவரு நோபல் பரிசு ஜெயிக்கிறதுக்கே அமெரிக்கா மிக முக்கிய காரணம். இவருக்காக ஒரு லாபி பண்ணாங்க. இவருடைய அறக்கட்டளைக்கு கிளின்டன் வகையரா இது வரைக்கும் எவ்வளவு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை ஒரு தனிநபரினுடைய அறக்கட்டளைக்கு டொனேஷனாக கொடுத்தாங்க. அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ஒன்னே ஒன்று தான், வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட்டை பங்களாதேஷ் மாதிரி ஒரு ஆசிய நாடுல அவங்க இன்வெஸ்ட் பண்ணோம் என்ற ஒரே காரணத்திற்காக முகமது யூனஸை ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பராக அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இவ்வளோ கலவரம் நடக்கும் போதும் யூனஸ் வந்து அங்கே தான் ட்ரீட்மெண்ட்ல தான் இருந்தார். ட்ரீட்மெண்ட்ல இருந்துகிட்டே இங்க வந்து நடக்கக்கூடிய கலவரத்தை கண்காணித்து கொண்டே இருந்தார். அப்ப இவர் யாரு? மிகப்பெரிய புரட்சியாளரா? கண்டிப்பாக அவர் கொண்டு வந்த சாதாரண மக்களுக்கான மைக்ரோ லோன்ஸ் என்பது மிகப்பெரிய புரட்சி தான். ஆனால் அது வட்டி தள்ளுபடி செய்யப்படலை, அதுவும் வட்டி போட்டது. அந்த பேங்கினுடைய சேர்மனா இவர் தான் இருந்தார். சரி, இவருக்கும் ஷேக் ஹசீனாக்கு என்னப்பா சண்டை இருக்கு? எந்த பேங்கினுடைய சேர்மனாக முகமது யூனுஸ் இருந்தாரோ அந்த பேங்க்குக்கு ஒரு தனி நபரா இருக்கக்கூடாது, அதானி அம்பானி மாதிரி இவங்க வந்துடக்கூடாது, இது ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸா மாறணும், இல்லை கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஷேர் இருக்கணும்னு ஷேக் ஹசீனா சில காய்களை நகர்த்தினாங்க. அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி ஆறுல நோபல் பரிசு முகமது யூனுஸ் ஜெயிச்ச உடனே அதுக்கு அடுத்த வருஷமே டூ தௌசண்ட் செவன்ல அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் தராரு, நான் அரசியலில் இறங்க போகிறேன், தீவிர அரசியலில் இறங்க போகிறேன், பங்களாதேஷை மாற்றப் போகிறேன். ஸோ பாலிடிக்ஸுக்கு வரதாவும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு முகமது யூனுஸ். பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா அந்த பேங்க்ல கை வைக்க போறேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஷேக் ஹசீனா. இது இவங்களுக்குள்ள ஒரு ஒரு கொழுந்து விட்டு எறிவதற்கான ஒரு பகையாகவும் ஒரு மறைமுக அரசியலாகவும் இருந்து வந்தது. இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி அமெரிக்காவினுடைய உளவு அமைப்பான சிஐஏ, பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு, சீனாவினுடைய பண வசதியோடு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அமுங்கி போன, அப்பவே கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க, ஓகேப்பா பசங்களுக்கு பிடிக்கலையா இந்த கோட்டா இப்போ கொண்டு வர போறது கிடையாது, தள்ளி போடு அப்படின்னு பின்வாங்கிட்டாங்க. அதன் பிறகும் இப்ப வேற லெவல்ல கலவரம் நடந்ததுங்க. Father of the Bangladesh Mujibur ரஹ்மானுடைய சிலையை உடைச்சு அது மீது சிறுநீர் கழிக்கிறாங்க. எந்த மாணவ போராட்டத்திலேயாவது பிரைம் மினிஸ்டருடைய சகோதரியின் உள்ளாடைகளை கையில காமிச்சு கத்தி கொக்கரிப்பாங்களா? இங்க பண்றாங்க. அப்ப இது மாணவர் போராட்டம் என்பதை பயன்படுத்தி கொண்டு பல்வேறு விஷக்கிருமிகள் உள்ள நுழைந்திருக்கிறாங்க. அங்க நடப்பது வெறும் மாணவ போராட்டம் மட்டும் கிடையாது, போலீஸ் யாருமே வேலைக்கு போக முடியல. உலகத்திலேயே போலீஸ் வேலைக்கு போகாத, போலீஸ் ஸ்டேஷன் இயங்காத, நாடாளுமன்றத்தை கைப்பற்றப்பட்ட ஒரு நாடாக இன்னைக்கு பங்களாதேஷ் மாதிரி இருக்கு. எல்லாத்தையுமே அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் பாத்துக்கிறாங்க. நாடாளுமன்றத்துக்குள்ளார அப்படியே அது ஒரு சர்க்கஸ் கூடார மாதிரி ஆயிடுச்சு, போலீஸே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மற்ற உலக நாடுகள்லாம் என்ன பண்ணும்? ஒரு இன்ட்ரீம் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணா சீக்கிரமா டெமோக்ரஸியை கொண்டு வாங்க தானே சொல்லுவாங்க. ஆனா அமெரிக்கா முகமது யூனுஸ் தலைமையில் ஒரு இன்ட்ரீம் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆக போகுதுன்றன மனமும் வந்து அதுக்கு வாழ்த்து சொல்றாங்க. இனிமே பங்களாதேஷ் பிரகாசமா இருக்குன்றாங்க. நல்லா பாருங்க, இது ஒரு இன்ட்ரீம் கவர்மெண்ட் தான், இன்னும் எலெக்ஷன் நடக்கல. ஷேக் ஹசீனா அவர்களால் சிறையில் தள்ளப்பட்ட அந்த தலைவர்கள் வெளில வந்து எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணி அவங்க ஜெயிக்கணும். அது எதுவுமே நடக்கல. போலீஸ் இயங்கல, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கூட இல்ல. அவாமி லீக் கட்சிக்கு சொந்தக்காரர், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்காரருக்கு சொந்தமான ஒரு ஸ்டார் ஹோட்டலை பூட்டி இருபத்தி நான்கு பேர் உயிரோட கொளுத்திட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த ஸ்டேட்ல பங்களாதேஷ் சூப்பர், வாழ்த்துக்கள், இனி உங்களுக்கு ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு அமெரிக்கா வாழ்த்து சொல்லுது. இது முரணா இல்ல? உலகத்துல டெமோக்ரஸியை காப்பாற்ற பிறந்தவன் நான்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்பவுமே மார்த்தட்டக்கூடிய அமெரிக்கா ஒரு பெரும் வன்முறை நடந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களினுடைய உள்ளாடையை காட்டி குக்கரிக்கக்கூடிய, உயிரோடு எல்லாரையும் கொளுத்தக்கூடிய, அடிச்சே கொல்லக்கூடிய, கல்லால் அடிச்சு கொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்ல போயிட்டு அவங்களுக்கு வாழ்த்து சொல்றாங்கன்னா அப்ப நீங்க இதுல புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, பங்களாதேஷினுடைய வீழ்ச்சி என்பது பாகிஸ்தானுக்கு அது மகிழ்ச்சி, சைனாவுக்கு அது வந்து ஒரு பணம் விளையாடும் இடம். எப்படி ஸ்ரீலங்காவை வந்து அளவுக்கு அதிகமாக கடன் கொடுத்து அவங்க மடக்க பார்த்தாங்களோ அதே மாதிரி இப்போ அதை விளையாடுவாங்க. அண்ட் இதன் மூலமாக அமெரிக்காவினுடைய அரசியல் வென்று இருக்கிறது என்று பாலிடிக்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ், பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நண்பர்களை, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே எத்தனை உயிர்கள் துடிச்சிருக்கும் பாருங்க. எல்லா கலவரத்திலையும் பாதிக்கப்படுவது கடைசியில் இருக்கக்கூடிய கடைக்கோடி மனிதன் தான். எத்தனை பெண்கள் அங்கே மானபங்கப்படுத்தாங்க, எத்தனை சிறு ஒன்று புள்ளி மூன்று கோடி சிறுபான்மையின் மக்கள் அங்கே இருக்கிறாங்க, அத்தனை பேரும் அடிச்சு விரட்டப்படுறாங்க. இந்த புரட்சி நடந்து அங்கே இன்ட்ரீம் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகி அந்த நீதித்துறையினுடைய உச்சபட்ச பதவியில் இருக்கக்கூடிய அட்டார்னி ஜெனரல் பதவி விலகி எல்லாம் முடிந்த பிறகும் இன்னும் போலீஸ் அங்கே டியூட்டிக்கு வரவே முடியல. ஏன்னா நிலவரம் இன்னும் கலவரமாக தாங்க இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க ஏன் ஷேக் ஹசீனாவை திருப்பி தரலன்னு இந்தியா மீது அட்டாக் பண்றாங்க. அசைலம் கேட்டு ஒரு லேடி பொலிட்டிஷியன் வராங்க, அதுவும் இடைக்கால அசைலம் தான். அவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்தியாவுக்கு இருக்கு. ஒருவேளை ஷேக் ஹசீனா மீது கோர்ட்டில் நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி அவங்க, இத்தனை பெரிய குற்றவாளின்னு ஒரு தீர்ப்பு இருந்திருந்தா இந்தியா கண்டிப்பா அதை கன்சிடர் பண்ணிருக்கலாம். ஆனா அங்க கோர்ட்டே இல்லை. நீதித்துறையினுடைய தலைவரே பதவி விலகிட்டார். நீதிபதிகள் உயிரை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய உயிராபத்தை கருத்தில் கூட நான் பதவி விலகிறேன், பதவியே விலகிட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா பக்கம் திரும்புறாங்க. அது மட்டும் இல்லை, ஷேக் ஹசீனா அங்கு விளையக்கூடிய சிறந்த மாம்பழங்களை இந்திய தூதரகத்திற்கு ஒரு முறை ஒரு மரியாதை நிமித்தமா கிஃப்டா தருவாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு, ஷேக் ஹசீனாவுடைய வீழ்ச்சிக்கு பிறகு இந்திய தூதரகங்களுக்கு, பாகிஸ்தான் தூதரகங்களில் இருந்து இந்திய தலைவர்களுக்கு மாம்பழ பரிசு வந்திருக்கு. பாருங்க, ஒரு did for dot மாதிரி பாருங்க, என்ன சொல்ல வராங்க, பொலிட்டிக்கல் சிஸ்டம் எப்படி இருக்கு பாருங்க. இப்படிப்பட்ட சர்வதேச சூழ்நிலையில் பங்களாதேஷ் நெக்ஸ்ட் என்ன ஆகும்? அந்த பங்களாதேஷ் உள்ளார டெக்ஸ்டைல் டெக்ஸ்டைல் என்பது அவர்களினுடைய ஒரு ஒரு உயிர் நாடி. அதை பிடிச்சிதான் உலகம் முழுக்க அங்க உருவாகிற ஒரு பிக் பிராண்ட் கிளாத்ஸ், டெக்ஸ்டைல்ஸ் எல்லாமே உலகம் முழுக்க போயிட்டு இருக்கு. அதை அவங்க ரிவைவ் பண்ணணும். ஃபாரின்ல இருந்து வரக்கூடிய ஃபண்ட்ஸ் இருக்கு பாருங்க, அது உள்நாட்டுல சிவிலியன்ஸ்க்கு எந்த பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இல்லைன்னா தான் வெளிநாட்டு முதலீடு உள்ள வரும். அதை அவங்க கொண்டு வரணும்.
இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க மேல கேஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க, அதை அவங்க குவாஷ் பண்ணணும். மாணவர்கள் மறுபடியும் படிக்க போகணும். பெண்கள், குழந்தைகள், மைனாரிட்டி அத்தனை பேருக்கும் அங்க பாதுகாப்பு உறுதி செய்யப்படணும். மீண்டும் அங்கு தேர்தல் நடத்தப்படணும். அது டெமோக்ரஸியை கொண்டு வரணும். இந்த உண்மை எல்லாருக்கும் தெரிய வரணும். உங்கள் கருத்து என்ன இந்த பங்களாதேஷ் விஷயத்துல? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நாம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.